புகழும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு பயம் எதற்கு சினிமால போய் நீங்க அப்படியே ஒரு போட்டோ எடுத்துட்டு அப்படியே ஒரு படம் எடுத்துட்டா அப்படியே ஒரு நடிகர் வந்து அப்படியே நடிப்பாரு அதுக்கப்புறம் அந்த நடிகர் பாம்பேல போய் உட்கார்ந்துருவாரு கேட்டா அவங்க குழந்தைங்களே பாம்பேல படிப்பாரு படிப்பாங்க அந்த நடிகர் சொல்லுவாரு ஓ நான் சமூக நீதிக்காக படம் எடுத்துட்டேன் தமிழ்நாட்டில் இப்படி இருக்கேன் இப்போ சமூக நீதி படம் எடுக்கிற நடிகர் டேரக்டர்லாம் சும்மா எடுக்கிறாங்களா ஓசிய எடுக்கிறாங்களா அவங்க படம் எடுத்துட்டு அப்படியே ஃப்ரீயா வந்து தியேட்டர்ல போட்டுருவாங்க நம்ம ஃப்ரீயா போய் பார்த்துட்டு வந்து ஓ சமூக நீதி இருக்கணும் பணம்னே பணம் அதுக்கு மார்க்கெட்டிங் பட்ஜெட் அட்வர்டைஸ்மெண்ட் பட்ஜெட் டைரக்டருக்கு பட்ஜெட் ஆக்டருக்கு பட்ஜெட் அதனால இவங்களை என்ன சமூக நீதியா அங்கே கேட்கணும் சினிமா மேல எந்த கோவில் ஆனா சினிமா மாமன் நன்றை போன்ற ஒரு ப்ரொபகேண்டா மூவியா நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அதை கேட்க வேண்டிய நேரம் தேர்தலுக்கு சம்பந்தம் இல்லை மேடம் கேட்கிற கேள்விக்கான சொல்லுமாங்கன்னா இட்ஸ் கேர்ஃபுல்லி அதை உடைக்கணும் அது உடைந்து கொண்டிருக்கு கொஞ்சம் சார் கிரவுண்ட் ஆம் லைக் உதயநிதி ஸ்டாலின் அண்ட் ஸ்டாலின் போர்ட் பிளைட் லேண்டன் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் போர்ட் ஏசி கார் லிஃப்ட் லிப்ட் என்ன அநியாயம் பாருநிதி ஸ்டாலின் பேர் வைக்கிறார்

இன்னைக்கு உலகத்துல செக்யூரிட்டி ரிஸ்க் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் பர்சன் மூடிச்சு அவர் ரிஸ்க் எடுத்து கீழே வர்றாரு கொஸ்டின் சார் இந்த மாதிரி அப்படியே காருல வருவாங்க நேற்று ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க உதயநீர் ஸ்டாலன்ட் கேக்கிறான் என்ன பேர் வச்சிருக்கான்னு தெரியுமா சார் என்ன பேர் வச்சாருன்னு தெரியுமா ரோலெக்ஸ்ன்னு பேர் வச்சிருக்கார் ரோல் எக்ஸ் வாட்ச் இல்லைங்க இவங்க ஒரு படம் எடுத்தார் நம்ம யாரு நம்ம கமலஹாசன் சார் என்ன பண்ணுங்க அது இந்த ட்ரக்கு கிங்பின் பேர் என்னங்க விக்ரம் விக்ரம் படம் அதில் ட்ரக் விக்ரம் பேர் என்னங்க ரோலெக்ஸ் மனசு பேர் வச்சாலும் ரோலெக்ஸ் தானா

ஸ்டாலின் ஐயாவுடைய வாரிசு உதயநிதி ஸ்டாலின் அதான் சார் நீங்க நடக்கிற காமெடி அப்படியே கார்ல வந்து இந்த வாரிசு இந்த வாரிசு பிரச்சாரம் பண்ணுவாங்களா சாமானிய மனிதர்கள் அப்படியே ஓட்டு போட்டுருவாங்களா அவங்க ஜெயிச்சிருவாங்களா ஸோ த கான்ஃபிடன்ஸ் தட் ஐ எம் கெட்டிங் அண்ட் வி ஆர் கெட்டிங் சார் வி ஆர் இந்த கிரௌண்ட் வி நோ த பல்ஸ் மக்கள் எப்படி யோசிக்கலாம் என்னதான் அவங்க ஏழு கோடி ரூபாய்க்கு சோசியல் மீடியாவில் ஆடை போட்டு பம்பாடு பண்ணாலும் கூட என்னதான் பேப்பர்ல ஆடா கொடுத்தாலும் கூட எங்க திரும்பிடாமலும் கூட ஸ்டாலின் வர்றாரு வர்றாருனா மக்கள் ஓடிட்டு இருக்கிறாங்க எங்கேயா ஸ்டாலின் ஓடிட்டு வர்றாரு அதனால இவங்க என்னதான் தலைகீராக நின்றாலும் கூட ஜூன் நான்காம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டனுடைய வெற்றி வாய்ப்பை யார் நாளை தடுத்து 2024 தேர்தலுக்கு பின்பு நீலகிரியும் கொங்குயும் வந்து நாங்க நல்லா முன்னேற்றம் சொல்லி நேத்து மோடி உத்தரவு கொடுத்தாரு ஆனா பாத்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலத்துல அதிகமா வந்துனா ஆதிமுகரதா வந்து கடந்த தேர்தலையும் சரி இப்போ வந்து அவங்க அதிக சீட்டுகளை பெட் てるகாங்க ஆனா வந்து அந்த கூட்டத்துல வந்து அதிமுக பத்தி எந்த குற்றச்சாட்டும் வைக்கல எந்த உலக குற்றச்சாட்டும் வைக்கல இதே ஒரு முரண் இருக்கல நான் எப்படி நீங்க வந்து நான் வைக்கல எதுக்கு மோடி பேச்ச நீங்க அந்த நான் நேத்து நான் సీఎంக்கு பதிலா

எத்தனையோ உள்ள கோயம்புத்தூர் கார்பரேஷன் திறந்து பாத்தீங்கன்னா பினாயில் வாங்கினதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பேப்பர் எடுங்க லட்சக்கணக்கான ஊழல் டாக்குமெண்ட் உள்ள இருக்கு உன்ன எடுத்து நீங்க பண்ணலாமே இன்னைக்கு பிரெஸ் என்னன்னா கேள்வி ஈஸியா போச்சோ அண்ணாமலையான ஊழல் டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணுவார் நம்ம பிரைம் டைம்ல டிஸ்கஷன் பண்ணலாம் நான் உங்களோட திரும்ப கேட்கிறேன்னா நீங்க அதை செய்ய மாட்டீங்க எல்லாமே வேட்டு சட்டம் ஊழல் நானே பண்ணனும் பிஜிஆர் நானே பண்ணணும் தேர்தல் போட்டிக்கும் சம்பந்தம் இல்ல ஊழலை வெளியிடுவது என்னுடைய உங்களுடைய ஜனநாயக கடமை அது தார்மீக உரிமை அதனால இந்த கேள்வி கேட்கிறேன் தமிழ்நாடு பிரஸ் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டே நான் சொல்றேன் உங்க மேல மரியாதையோட சொல்றேன் யாராவது தைரியமா போய் ஊழல் குற்றச்சாட்டை பிரேக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டே டாடா ஸ்கேல் உங்க சேனல் இருக்காது தமிழ்நாடு அரசு கேபிள் விஷன் உங்க சேனல் இருக்காது சேலஞ்ச் பண்ணிட்டு நானு

நான் இங்கே வந்தது வந்து ஜேர்னலிஸ்டாக கடமையை செய்ய வந்திருக்கேன் உன்னை கண்டுக்க மாட்டேன் நீங்கள் பிரேக் பண்ணி ஒரு வேலை உங்கள் எடிட்ரு இலகன இருந்து போட்டு விட்டார்னா வாரிங் நம்பர் டூ அரசு கேபிள் விஷன்லேருந்து அது போயிடும் நான் ப்ரெஸ் பேர் சொல்லி இங்கே இருக்கக்கூடிய மூன்று ப்ரெஸ் பேரை சொல்லி உங்கள் சேனல் ஆர்டர் எப்படி மாற்றிருக்காங்கன்னு நான் சொல்லட்டுமா பெரிய ப்ரெஸ் இங்கே மூணு இருக்கீங்க உங்கள் சேனல்னுடைய சீக்வன்சியல் ஆர்டர் அதாவது அரசு கேபிள் விஷன் போட்ட உடனே நியூஸ் சேனலில் நீங்கள் முதல்ல வரக்கூடாது உங்களை கடைசியில் வச்சாங்க வார்னிங் கொடுத்தாங்க எதுக்கு எனக்கும் பேச தெரியுமில்ல அது உங்க பிரஸ்ஸினுடைய மரியாதைக்காக அதை பேசாமல் இருக்கேன் ஏன்னா மக்கள் மனசு விட்டுருவாங்க இன்றைக்கி நான் டேட்டாவோட எந்த ப்ரெஸ் எப்போ போட்டீங்க அந்த மூணு ப்ரெஸ்ஸை எதுக்காக அரசு கேபிள் விஷனில் டிஐபிஆர் தூக்கி லாஸ்ட் போட்டாங்கன்னா மக்கள் ப்ரெஸ்ஸை மதிக்க மாட்டாங்க அது ஒரு காரணத்துக்காக நான் பேசாமல் இருக்கேன் முப்பத்தி மூன்று மாசமாக இதுதானே ப்ரெஸ் மேல இருக்கக்கூடிய அடக்குமுறை நான் கேட்குறேன் இஸ் ப்ரெஸ் ஃப்ரீ இன் தமிழ்நாடு தமிழ்நாட்டுல ஊடகம் என்பது சுதந்திரமாக இருக்கா சத்தியமாக இல்லை எங்கே சுதந்திரமாக இருக்குது ஏதாவது சுதந்திரமாக நீங்கள் பேச முடியுமா எத்தனை ஓனர் கூப்பிட்டு மிரட்டுறாங்க எத்தனை பேர்த்த மிரட்டுறாங்க உங்க ஓனருடைய பிசினஸ்ல எத்தனை இடத்துல கை வைக்கிறாங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நிம்மதியாக தமிழ்நாட்டில் நீங்க போட முடியுமா முதலமைச்சர் அப்படியே லைவ் வரும்போது அப்படியே லைஃப் ஈடு காட்டணும் மோடிஜி வந்தாருன்னா செவன் மினிட்ஸ் மேல ஏன் காட்டுறேன் ரிப்போர்ட் கொடுக்கணும் எத்தனை கூடிய அநியாயம் ஆனா உங்க மேல நான் குற்றச்சாட்டு சொல்லணும் அந்த சூழல்ல நான் அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்றதா தான் நான் சொல்றேன் நான் உங்க மேல எந்த குற்றச்சாட்டு சொல்ல உங்களால செய்ய முடியாது தெரியும் உங்கள்ட்ட டாக்குமெண்ட் இருந்தாலும் நீங்க பண்ண முடியாது வச்சு செஞ்சிருவாங்க ரொம்ப மோசமான ஆளுக திமுக வச்சு செஞ்சிருவாங்க தண்ணி லாரி ஆள் இல்லாத லாரி அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தில பாத்து தான் நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க ஹெல்மெட்டை போட்டு டூ வீலர்ல பாவமா போவீங்க அப்படி நீங்க எதுக்க முடியாது தமிழ்நாட்டில் அதுல நான் போராடிட்டு இருக்கேன் கொஞ்சம் சந்தோஷப்படுங்க அதுல போராடிட்டு இருக்காரு அந்த அண்ணாமலை ஏன்னா பிரஸ் இந்த வேலையை செய்ய முடியும் நீங்க செஞ்சீங்கன்னா நான் என்ன செய்யறேன் டாக்குமெண்ட்டும் அண்ணா ஒரு ஒரு முறை ஊழல் குற்றச்சாட்டு ரிலீஸ் பண்றதுக்கு எனக்கு இல்ல நான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் கொடுப்பேன் அவங்க என்ன ரிஸ்க் என்ன இதை நான் இப்படி போடுவேன் ஆனால் வேடி சட்டை ஊழலை பாருங்க கிளியராக இருக்கு குட் ஒன் வீடியோ பாருங்க போடுங்க அண்ணே வேணாம் நான் போடல மன்னிச்சிக்க அப்புறம் நான் போடுறேன் ஏன்னா என்னை விட ப்ரெஸ் சொன்னால் மரியாதை அதிகம் நினைக்கிற ஆள் நான் நான் சொன்னால் கூட அண்ணாமலை அரசியல்வாதி பிஜேபி தலைவர் அதனால சொல்கிறாங்க நாலு பேர் சொல்லுவாங்க அதனால் ஒரு ஒரு முறையும் எனக்கு வந்தது நான் ஃபஸ்ட்டு ப்ரெஸ்ஸுக்கு தான் கொடுப்பேன் கொஞ்சம் டெலகாஸ் பண்ணுறேன் டாக்குமெண்ட் இருக்கேன் போடுங்க அண்ணே இன்னைக்கு உண்மையாலுமே இந்தியாவில் ஹைதராபாத்தில் இப்போ நாலு போலீஸ் ஆஃபீஸர் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்க எதுக்குண்ணே கேசிஆர் அவங்க இருந்தபோது லெஃப்ட் ரைட் சென்டர் ஃபோன் டேப்பிங் இப்போ தமிழ்நாட்டில் இது பண்ணுறாங்க எல்லாம் போவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நீங்கள் பாருங்கள் எத்தனை ஆஃபீஸர் எத்தனை இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் ஜெயிலுக்கு போகிறாங்கன்னு மட்டும் பாருங்கள் ப்ரெஸ் ஃபோனை டேப் பண்ணுறாங்க எக்ஸ்டென்சிவ் சர்வேலன்ஸ் எக்ஸ்டென்சிவ் அண்ணாமலை இருக்காங்கன்னா அண்ணாமலை ஃபேமிலி மெம்பர் அண்ணாமலை அக்கா அண்ணாமலை மனைவி சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸு ஹைதராபாத்தில் வந்து எவ்வளோ பண்ணாங்க டேப்பிங் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் செல்ஃபோன் டேப் பண்ணாங்க ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் என்னாச்சு ஐஜி இன்ட்டு அமெரிக்காவில் ஒளிஞ்சிருக்காரு ஐஜி இன்ட் ஐபிஎஸ் ஆஃபீர் யார் இருந்தாரோ இஸ் சிட்டிங் இன் யூஎஸ் கீழே இருந்த எல்லாத்தையும் அரஸ்ட் பண்ணியாச்சு தமிழ்நாடு வரத்தான் போகுது எத்தனை நாளை காடுவாங்க எத்தனை நாளை காடுவாங்க கோயம்புத்தூர் சர்வேலன்ஸ் யூனிட்டை போட்டு அப்படியே அந்த அண்ணாமலையை கண்காணிச்சு அண்ணாமலை கூட போகிறவங்கள கண்காணிச்சு அப்படியே அந்த ஐஜியின்ட்டுக்கு தகவல் கொடுத்து அவங்க அப்படியே டிஆர்பி ராஜா தகவல் கொடுத்து இருந்து செந்தில் பாலாஜி கூப்பிட்டு மானிட்டர் பண்ணால் அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை மாற்றிடுவாங்களா அவங்க அண்ணே ஒரு ஒரு ஆஃபீஸரும் பதில் சொல்லணும் காக்கி யாரு போட்டிருக்கீங்க யாரெல்லாம் இன்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ இது நிரந்தரமா இந்த ஆட்சி இருக்க போறது வி வில் கம் பேக் வித் ஆல் ரெக்கார்ட்ஸ் ஹைதராபாத்ல ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெக்கார்டு இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்கை எரிச்சாங்க அப்படி இருந்து மாட்டலையா அதனால இந்த பிரஸோட சேஃப்டிக்கு நான் சொல்றேன் உங்களையும் கண்காணிக்கிறாங்க உங்களையும் வச்சு செய்யணும்னு வைக்கிறாங்க ஏன்னா இட்ஸ் இஸ் அ ட்ரெகோனியன் பிளடி ட்ரெகோனியன் கவர்மெண்ட் இவங்களுக்கு எதிராக யார் பேசினாலும் கூட ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் நடத்துறாங்க பொய் நியூஸை கிரியேட் பண்ணு அதை மக்கள் மனசில் ஃபீட் பண்ணு ஒரு நெகட்டிவ் பெர்செப்ஷன் உருவாக்கு இதுதான் அவங்க நீ கேட்ட கேள்விக்கு நான் என்ன ஆழமாக போயிட்டு இருக்கேன் அதனால இந்த ஊரில் திமுகக்கு எதிராக அரசியல் செய்யறதெல்லாம் சாதாரண வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன் தைரியமா செஞ்சுட்டு இருக்கேன் நீ கைவேறாக பார்க்கலான்னு செஞ்சிட்டு இருக்க காரணம் அந்த மாதிரி மோசமான ஆளுங்க உலகத்தில் இருக்கக்கூடிய கிரிமினல்ஸ் தான் உடைய கோரா இருக்கா டிஎம்கேவனுடைய கோருங்கிறது யாரும்கே மோசமான தமிழகத்தினுடைய ஆட்கள் பேர்வழிகள் தான் அந்த கோரில் உட்காந்துருக்கார் அவங்களால நீ ஏழுத முடியுமா என்னை என்ன சொன்னாருன்னே அன்றைக்கி சேகர் பாபு முதலமைச்சர் சொன்னார்னு சும்மா இருக்கேன் இல்லாட்டி என்ன ரோட்டில் நடக்க முடியாது இதான் அவங்க வார்த்தை இவர் என்ன சொன்னார் லாப் மினிஸ்டர் ரகுபதி ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆட்சி மாறுனவொன்னே தியார் ஜாலிக்க என்னை அனுப்புவாராம் இதுதான் அவங்க பை நேச்சர் திஸ் இஸ் வாட் தி யார் அதான் நேற்று பிரதமர் பதில் சொன்னார் நேற்று நேற்று என்னை பட்டி நடந்த தாக்குதலுக்கு பிரதமர் பதில் சொன்னார் நான் பதில் சொன்னேன் அதனால எல்லார்ட்டையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம் எங்கேயும் அவங்க ஓடிகள்லாம் முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு முதல்ல வில் கம் தி ஆஃபீஸஸ் ஆஃபீஸ் ஹண்ட்ரட் வில் கம் அவுட் சும்மா ஒரு காக்கி சட்டையை போட்டுட்டு இன்ட்டு கையில் ஒரு டைரியை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து சைடில் நின்றுக்கிட்டு எந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்து அண்ணாமலைக்கு மாலை போட்டால் ஒன்று இண்டஸ்ட்ரீஸ் நைட்டு போனோம் அண்ணா கோயம்புத்தூரில் இருக்கீங்க பாத்துங்க எனக்கு அண்ணாமலை வரும்போது எதுக்கு நீங்கள் வண்டி நிறுத்தி மாலை போட்டீங்க ஏன்னா காரங்க பார்ப்பாங்க ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அப்படியே பேப்பர் எழுதி கொடுப்பான் அது அப்படியே நைட்டு கூப்பிட்டு மறைப்பாங்க இதான எனக்கு கோயம்புத்தூர் காலேஜ் போயிட்டு வந்தால் கரண்ட் கட் பண்ணுறாங்க அது பேர் நான் சொல்ல விரும்பல என்ன இதென்ன என்ன இதென்ன ஜனநாயகமா இதென்ன இதென்ன வந்து ஒரு நேர்மையான ஆட்சி இங்கே நடக்குதா அதனால எங்கேயோ ஓடிடுவீங்க நீங்கள் நான் நாற்பது வருஷம் அரசியல் இங்கே தான் இருப்பேன் இந்த இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் நான் அறுபது வயசு ரிட்டர்மெண்ட் தானே இல்லை ஸ்பெஷல் ஆக்ட் போட்டானே எழுபத்தம்பது வயசு வரைக்கும் போகிறாங்களா அதனால் நீங்கள் என்ன வேணாலும் ஆடுங்க உங்கள் பின்னாடி நாங்கள் வரது